தன்னம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இந்த மூன்றில் தன்னம்பிக்கை முதன்மையானது. தன்மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை அது தன்னை சார்ந்தது. இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை என்பது மற்றவர்களால் சொல்லித் தந்தது. நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் தன்னம்பிக்கைதான். என்மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை, எதையும் என்னால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை, அதற்கான அறிவு, பகுத்தறிவு, கல்வி, இந்த மூன்றும் நம்மிடம் இருந்தால் நாம் யாருக்கும் அஞ்ச வேண்டாம். தன்னம்பிக்கை இருந்தால் நாம் செல்கின்ற இடமெல்லாம் பயமின்றி தைரியமாக துணிவுடன் செல்ல முடியும். அந்த தன்னம்பிக்கை யாரிடம் இருக்கிறதோ அவர் உலகத்தையே வெல்லலாம். கல்வி இருக்கும் பொழுது தானாகவே வீரமும் வரும். கோழையாக இருக்க வேண்டாம், சண்டைக்கு போக வேண்டாம், வீண் வம்புக்கு போக வேண்டாம், அடித்தடியெல்லாம் வேண்டாம். சாந்தமும் சமாதானமும் நமக்கிருந்தால் எல்லோரிடமும் அது தானே சென்றடையும். அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். நாம் எதை படிக்க வேண்டும் என்றால் திருக்குறளை படிக்கலாம், ஔவையாரின் கொன்றைவேந்தன் படிக்கலாம், ஆத்திச்சூடி படிக்கலாம். இந்த கம்ப ராமாயணம் தேவையில்லை. ஏனென்றால் அது ஒரு கட்டுக்கதை. அழகாக எழுதுவார், ஆனால் அதில் எந்த விதமான ஒரு அறசிந்தனை இருக்காது. அறசிந்தனை நமக்கு தரக்கூடியது பொருளை எப்படி ஈட்டுவது, எப்படி இன்பத்தை வாழ்க்கையில் துணைவியோடு குடும்பத்தோடு நடத்துவது என்பது திருக்குறள் சொல்லித் தருகிறது. அதை வாசிக்கலாம், மற்றவர்களுக்கு அதை பகிரலாம். அதுபோலவே ஔவையார் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றிய ஒரு பாட்டி, அவர்தான் இந்த கொன்றை வேந்தனும் ஆத்திச்சூடியும் என்று சொன்னது. அதை நாம் படிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் அதை சொல்லலாம், பரிசாகவும் கொடுக்கலாம். ஏனென்றால் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று திருவள்ளுவர் சொன்னார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சொல் மகத்தான சொல், சொல்லாடல் அது. அன்புடையார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் எல்லாம் தமக்குரியர், அன்பிலார் ஏதும் பிரியார் என்று சொல்வார்கள். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈக்கமது கைவிடேல். இப்படி சொல்கின்றது எல்லாமே அது நன்னெறிகளாக இருக்கும். நன்னெறி படிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் நமக்கு தேவையில்லை. அதையெல்லாம் கதைகள். வாழ்க்கையில் எது தேவையோ அது நமக்கு கிடைக்கிறதோ, பின்பற்ற முடியுமோ அதை நாம் செய்யலாம். ஆதலினால் இந்த ஜெய் ஸ்ரீராம் என்று யாரோ சொன்னதை நாம் சொல்ல வேண்டாம். காவிரி தாய்க்கு வாழ்த்து சொல்லலாம். ஏனென்றால் காவிரி நதியிலிருந்து தான் நமக்கு பயிர் விவசாயம் நடக்கிறது. தஞ்சை மண்ணிலிருந்து தான் நமக்கு நெற்பயிர்கள் வருகிறது. அதைத்தான் நாம் அரிசியாக உணவாக அன்றாடம் நாம் உண்ணுகிறோம். எனவே காவிரி தாய்க்கு வாழ்த்து சொல்லுவோம். கங்கை நதிக்கு வேண்டாம், அது நதிதான், புண்ணிய நதி என்று கங்கையை நாம் கருத வேண்டாம். நமக்கு புனிதமான நதி என்பது மலையிலிருந்து வரக்கூடியதுதான். அது காவிரியில் வருகிறது, வைகை நதியில் வருகிறது, தாமிரபரணியில் வருகிறது. அங்கே என்றாவது ஒரு நாள் செல்லும் பொழுது குளித்தால் போதும், நீராடினால் போதும், உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை தானாகவே வரும். இயற்கையோடு இயைந்து வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு தானே வந்து பெறும். ஆனால் அதற்கு முக்கியமாக நமது தமிழும் தாய்மொழியும் நம்மிடம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதனால்தான் அன்பை கொடுங்கள், பலரிடம் அன்பை பெறுங்கள், வேறு எதுவும் வேண்டாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து வைத்திருக்க வேண்டியது, மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கருத்தும் அதுதான். ஆதலினால் தமிழ்த்தாய்க்கு வாழ்த்து சொல்லுவோம், காவிரி தாய்க்கு வாழ்த்து சொல்லுவோம், இந்த பூமிக்கு வாழ்த்து சொல்லுவோம். ஏனென்றால் நாமெல்லாம் பூமியில்தான் வாழ்கிறோம். பூமிக்கு அப்பால் இருக்கிற எதிலுமே நாம் இல்லை, நம்மை சார்ந்தவர்கள் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை. ஆதலினால் இந்த பூமியானது பல நாடுகளை கொண்டது. ஆனால் நாம் வாழக்கூடிய நாடு தமிழ்நாடு. தமிழ்மொழி உலகத்திலேயே மிகச்சிறந்த முதல் மொழி, மூத்த மொழி. ஆதலினால் தமிழ்தாய்க்கு வாழ்த்து சொல்வோம், ஒரு தமிழராக இருப்போம் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய என்னுடைய நல்வாழ்த்துக்களை உங்களை தெரிவிக்கிறேன்.